தாயை சிறந்தது ஒரு கோவிலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லது கெட்டது எல்லாமே நம்ம முதல்ல கத்துக்கிறது அம்மா கிட்ட இருந்து தான். ஆனா இந்த மாடர்ன் உலகத்துல எல்லா தாயும் நல்ல முன்னுதாரணமா இருக்காங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. அதுலயும் இந்த வெஸ்டர்ன் நாடுகள்ல இந்த தாய்மார்கள் பண்ற வேலைகள் எல்லாம் பார்த்தா இந்த சந்தேகம் ரொம்பவே ஹெவியா இருக்குது. இவங்க எல்லாம் தாயா பேயான்னு கூட உங்களுக்கு கோபம் வரும். அப்படிப்பட்ட போட்டோஸை நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, குழந்தைய கூட்டிட்டு போற இடமா அங்க இதெல்லாம். ச்சே, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஷாப்பிங் பண்ற மோகத்துல குழந்தைங்க எந்த கதியில இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஏதோ நாய்க்கு சங்கிலி போட்டு இழுத்துட்டு போற மாதிரியே போவாங்க. நம்ம ஊர்ல கூட சளி பிடிச்சிருந்தா ஒரு மூடியில ஊத்தி விடுவாங்க. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தாங்க. அடி பாவி மம்மிஸ், இதுக்கு பேசாம டே கேர்லயாச்சும் விட்டுட்டு போயிருக்கலாமே. நான் இந்த போட்டோஸ்க்கு ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. என்னதான் ஆத்திரம் இருந்தாலும் குழந்தைய வச்சுட்டு இந்த செயல் ரொம்ப ரொம்ப மோசமுங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு கூலி வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கெல்லாம் போகலாமா? No comments, simply waste. நாயை குழந்தை மாதிரி வளர்க்குறாங்க, குழந்தைய நாய் மாதிரி நடத்துறாங்க. இதெல்லாம் தகுமா தாய்மாரே? அம்புட்டு மோகமா அதுல? ஷாப்பிங் ட்ராலியில போட்டு எடுத்துட்டு போற பொருளாங்க அது. டியர் மம்மீஸ், குழந்தை மூஞ்சில எதை வச்சு அடிச்சாங்கன்னு தெரியல. அம்புட்டு கோவமா குழந்தை மேல? நல்ல மம்மி, பொறுப்பா இருக்காங்க. முதல்ல இதை கண்டுபிடிச்சன எதை கொண்டு அடிக்கணும்னு தெரியலங்க. பாவமியா அந்த குழந்தை. நிஜமாவே இது மம்மியா இல்ல டம்மியா? ஃபோன் பேசிக்கிட்டே குழந்தைய கீழே தள்ளி விட்டுருக்கு இந்த மம்மி. அந்த குழந்தையோட ரியாக்ஷன்ல தெரியுது இது தாயா இல்ல பேயான்னு. பெத்த குழந்தைய விட மொபைல் தான் பெருசா போச்சா? அடி பாதகத்தி, விளையாட்டுக்கு கொடுக்க வேற பொருளே இல்லையாடி உனக்கு? நான் முன்னனே சொல்லலைங்க, நிஜமாவே அவங்க காமிச்சிட்டாங்க. நாயை சுமக்குது, குழந்தைய கயிறு கட்டி கூட்டிட்டு போகுது. அதை கையிலையாவது கட்டியிருக்கலாம். இது ரொம்ப மோசம். கொடுமையிலும் பெரிய கொடுமை. ஒரு தாய்க்கு குழந்தை எப்படி தூக்கணும்னு கூடவா தெரியாது? இவங்களுக்கெல்லாம் நரக தண்டனையே கம்மிதாங்க. லாஸ்ட் பட் not least, எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? மேலும் இப்போ பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.